வவுனியா நகர்ந்த மிக முக்கியமான சில இடங்களை உங்களுக்கு காட்ட போறேன், வாங்க பார்ப்போம். இதுதான் வேப்பங்குளம். பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் வேப்பங்குளத்தை. இதுதான் வவுனியா முஸ்லீம் மகாவித்தியாலயம். இது இப்போ அண்மையில் கட்டி திறந்து வைக்கப்பட்ட ஒரு தனியார் வைத்தியசாலை. வவுனியா குருமங்காடுல இருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்குது. கடந்த சில ஆண்டுகளாக வந்து இந்த குருமங்காட்டு சந்தையும் வந்து நல்லா என்ன சொல்றது, நல்லா டெவலப் ஆயிட்டுது. அதாவது நல்ல முன்னேற்றம், பல ரோட்டில் கடைகள் கட்டிடங்கள்னு சொல்லி நல்ல முன்னேற்றம் குருமங்காட்டு சந்தை கடந்த சில வருடங்களாக. இது வவுனியாவில் உள்ள ஒரு முஸ்லீம் மகாவித்தியாலயம். சாரி, முஸ்லீம் மகாவித்தியாலயம் இல்லை, சிங்கள மகாவித்தியாலயம், காமினி மகாவித்தியாலயம். நான் இப்போ நிற்கிறது வந்து வவுனியா பூங்காடி. வவுனியா நகரத்தில் வந்து பெருசாக பொழுதுபோக்குறதுக்குன்னு சொல்லி பெரிய இடங்கள் இல்லை. ஆனால் வவுனியாவில் மக்கள் அதிகமாக வாரது வந்து ஞாயிற்றுக்கிழமையில இந்த பூங்காக்கு தான். நான் பூங்காக்கு உள்ளுக்குள்ளே போயில்லை. இதுதான் பூங்கா வீதி, இதுதான் பூங்கா. பல என்ன சொல்கிற, இங்கே உள்ள பல நகருக்குள்ள இருக்கிற மக்கள் ஞாயிற்றுக்கிழமையில வந்து கூட இந்த பார்க்குக்கு வருவினம். இதோட சேர்ந்து அதில் ஒரு ஸ்கூலும் ஒன்று இருக்குது. பார்க்குக்கு நேரே ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. பேர் என்னென்று நான் சரியா ஞாபகம் இல்லை. ஓகே, இதுதான் முதலாவது ஸ்பாட் வவுனியாவில் பொழுதுபோக்குறதுக்கு ஒரு இடம். வவுனியா நகரத்துக்குள்ள ஒரே ஒரு பொது விளையாட்டு மைதானம் ஒன்று இருக்குது. அது என்ன காட்டுறேன்னு பாருங்க. இதுதான் அந்த பொது விளையாட்டு மைதானம். வவுனியா நகருக்கு மத்தியில இருக்குது. அது அங்கால வந்து தெரியுற வந்து நகர சபை. இது வந்து பொது விளையாட்டு. நீங்க ஏதாவது பெரிய இசை நிகழ்ச்சிகள் ஏதாவது என்ன நடக்கிறன்றாலும் அந்த காலத்துல இருந்து சின்னல இருந்து இங்கே தான் வருவோம். அந்த இசை நிகழ்ச்சி ஒன்று இப்பவும் ஞாபகம் இருக்கு எனக்கு. 2000 ஆண்டு வந்து பார்த்த இசை நிகழ்ச்சி ஒன்று, 2001. இதுதான் அந்த இடம். இது வவுனியாண்ட மிக முக்கியமான ஒரு ரோட்டு. இது என்ன ரோட்டுன்னு சொல்லிச்சுன்னா இதில் தான் நீதிமன்றம் இருக்குது. முன்னுக்கு இந்த ரோட்டில் தான் வவுனியாண்ட நீதிமன்றம், மற்ற கொஞ்சம் அரசு அலுவலகங்கள் இருக்குது அங்காள சைடில். இதுக்கும் வவுனியாவில், வவுனியா நகருக்குள்ள மிக முக்கியமான ஒரு இடம் வீதி ஒன்று. வவுனியாவில் மிக முக்கியமான இடம் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுரம். வவுனியாண்ட சின்னம், அதாவது வந்து வவுனியாண்ட அடையாளம் வந்து இந்த மணிக்கூட்டு கோபுரம். இது நேராக போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா கண்டி ரோட்டு, இப்படியே இங்கால போனீங்கன்னு சொல்லிச்சுன்னா குருமன்காடு. இந்த இங்கால தான் வவுனியாவில் மிக முக்கியமான வங்கிகள் வந்து இந்த ரோட்ல தான் இருக்குது. இங்கால மக்கள் வங்கி, HNB, commercial bank எல்லாம் வந்து இந்த ரோட்ல தான் இருக்குது. அங்கால போனீங்கன்னா பஜார் வீதி. அதே மாதிரி நேராக போனீங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டி வீதி. இது வந்து நேராக கண்டி வீதி.
இதுதான் வவுனியாவின் பழைய பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் முந்தி ஆரம்ப காலத்தில் நாங்கள் வவுனியாக்கு குடிபெயர்ந்து வந்த காலத்தில் இதுதான் வவுனியாண்ட பஸ் ஸ்டாண்டு. கனகாலமாக இதுதான் வவுனியாண்ட பஸ் ஸ்டாண்டாக இருந்தது, பழைய பஸ் ஸ்டாண்டு. பிறகு இட நெருக்கடி காரணமாக வந்து இடத்தை வந்து பஸ் ஸ்டாண்டை வந்து மாற்றினவங்க. புது பஸ் ஸ்டாண்டை வந்து A9 ரோட்டில் அங்கே கொண்டு வச்சவ. இதுதான் என்னன்னு சொல்கிற வவுனியாண்ட இதய பகுதி என்று சொல்லலாம் பஸ் ஸ்டாண்ட் அடி. இது வந்து முதலாவது குறுக்கு தெரு, வவுனியா நகரின் முதலாம் குறுக்கு தெரு இதுதான். நீங்கள் இப்போ பார்க்குறது நேராக பார்க்குறது கண்டி ரோட்டு, A9 road. இது வந்து வவுனியாண்ட ரெண்டாவது குறுக்கு தெரு. அதே மாதிரி இதில் இருக்க வந்து வவுனியாண்ட ஃபுட் சிட்டி முன்னுக்கு இருந்தது, இப்போ இடிச்சு பின்னு கொண்டே கட்டிட்டோம். இதுதான் வவுனியாண்ட இன்னொரு மிக முக்கியமான வீதி வந்து பஜார் வீதி. இது பஜார் வீதி. இது வந்து சந்தைக்கு போகிற இது. நேர போனீங்கன்னா அடுத்து வாரது வந்து தர்மலிங்கம் ரோட். இதுவும் வந்து வவுனியாவில் மிக முக்கியமான ஒரு இடம். பாருங்க, இதுதான் நான் சொன்ன தர்மலிங்கம் ரோட். இது வந்து வவுனியாண்ட மொத்த சந்தை, அதாவது மொத்த மரக்கறியை கொண்டு வந்து இங்கே தான் போட்டு பிறகு சின்ன சின்ன கடையில் கொடுக்குற இல்லை சின்ன கடையில் வாங்குற இடம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இலுப்பையடி. வவுனியாவில் மிக முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த இலுப்பையடி. இதில் முந்தி அந்த காலத்தில் இதெல்லாம் பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கும். பஸ் ஸ்டாண்டு போகாமல் இதில் பஸ்ஸுகள் நிற்கும், பிரைவேட் பஸ்ஸுகள். வவுனியா வைத்தியசாலை வீதி.
இதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஓ ஓ வவுனியா A9 வீதி. ஓகே, சரிங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இதுதான் வந்து வவுனியாண்ட புது பேருந்து நிலையம். அங்கே இடம் காணாது இட நெருக்கடி காரணமாக கொண்டு வந்து கட்டின A9 ரோட்டில், அதாவது A9 போகிற வாசலில் போகிற வீதியில் கட்டின புது பஸ் ஸ்டாண்டு. வாங்க பஸ் ஸ்டாண்டு ஒரு சுத்தொண்டு சுத்துவாங்க இப்படியே வச்சு. இதுல இருந்தான் கொழும்புக்கு, இதால பேசு, இதுல இருந்தான் கொழும்பு, இதால திருகோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், முக்கியமான பல இடங்களுக்கு இங்கே இருந்தான் பஸ்கள் வலிக்கிறது. இதுதான் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலை. இதுதான் வவுனியாண்ட பொது வைத்தியசாலை. அதுக்கு எதிரால அங்கால இருக்கிறது வந்து வவுனியாண்ட மாவட்ட செயலகம் கச்சேரி.